அனைவருக்கும் வணக்கம். நம்ம இதுக்கு முன்னாடி எவ்வளோ வழக்குகள் பார்த்துருப்போம். அதாவது ஒரு 4 வயசு குழந்தையிலேருந்து பாட்டி வரைக்கும் வந்துட்டு பாலியல் துன்புறுத்தல் செய்யப்பட்டு இறந்துருக்காங்க. அந்த நிகழ்ச்சிகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண் முன்னாடி வந்து போகுது இல்லைன்னு சொல்லல. ஆனால் இப்போ நடந்திருக்க இந்த விஷயம் வந்து மனதில் இருந்து நீங்க மாட்டுது. அந்த குழந்தைய சாக்கடையிலேருந்து எடுத்தாங்க. அந்த எடுக்கிற வீடியோ பார்த்ததுனால ரொம்ப மனசு வந்து அவ்வளோ பாரமாக இருக்குது. அது சாதாரணமாக எடுக்கலை. வேஷ்டிகளால் கால் கைகள் கெட்டப்பட்டு அந்த சாக்கடையில் அந்த சின்னஞ்சிறு குழந்தைய வந்து பார்த்திங்கன்னா போட்டு சாகடிச்சிருக்காங்க. முக்கியமாக இதில் 6 பேர்த்தில் 5 பேர் வந்து 17 வயசு 16 வயசுன்னு சொல்கிறாங்க இந்த சம்பவம் பண்ணவங்க. தயவு செஞ்சு அரசாங்கம் சலுகைகள் காட்டி வயதை காட்டி அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய தண்டனையை குறைச்சிடாதீங்க. இதுவும் கடந்து போயிடும். இது நம்ம நாளைக்கு வேறு வேலையை பார்த்துட்டு போயிடுவோம், நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் இந்த விஷயம் ஏதோ உறுத்திக்கிட்டே இருக்குது ரொம்ப மனசில். ஆர்த்தி அப்படின்னு 9 வயசு தான் ஆகுது அந்த குழந்தைக்கு. அந்த குழந்தைய கூப்பிட்டு போய் வீட்டுக்குள்ளே வச்சு டார்ச்சர் பண்ணி, விவேகானந்தா அப்படின்னு அவர் பேர் சொல்கிறாங்க, 54 வயசு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு தாத்தா தான். அது மட்டும் இல்லாமல் ஒரு கருணாஸ் அப்படின்னு ஒரு பையனையும் சொல்கிறாங்க. ஸோ அவங்க 2 பேர்த்துக்குள்ளே நடந்த வாக்குவாதம் அப்படின்னு சொல்கிறாங்க, யார் பண்ணுறது அப்படின்னு. ஸோ அதனால் அந்த பொண்ணு கூச்சலிட்டுருக்காங்க. அது தெரியக்கூடாது அப்படிங்கிற காரணத்தினால அந்த பொண்ணை வந்து கொலை பண்ணிருக்கதா சொல்கிறாங்க. இன்னும் ஒரு சில இடங்களில் பாலியல் வன்முறை செய்யும் போது கத்துது அப்படின்னு முதுகெலும்பெல்லாம் உடச்சிருக்காங்க அப்படின்னு இன்னும் ஒரு சில மீடியாக்களை வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. அந்த சின்னஞ்சிறு குழந்தைக்கு வந்து என்ன தெரியும்? அந்தளவு வந்து வெறி பிடிச்சி சுற்றுறாங்க மனித மிருகங்கள் அப்படின்னு தான் சொல்லணும். சின்ன சின்ன வயசில் அந்த ஏரியா மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது புதுச்சேரி முத்தியால்பேட்டை அந்த சோலைபுரம் அந்த ஏரியாவில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்கள் ஏரியாக்குள்ளே போதைப் பொருள் நடமாட்டம் ரொம்பவே அதிகமாக இருக்குது, கஞ்சா அதிகமாக புழங்குது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறாங்க. ஸோ அரசாங்கம் இப்போ கூட தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட இடங்களில் பல ஆயிரம் கோடிகள் கணக்கில் போதைப் பொருட்கள் வந்து மீட்டுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து சொசைட்டிக்குள்ளே வந்தால் என்ன ஆகுறது அப்படின்னு நமக்கு வந்து யோசிக்க கூட முடியல. ஸோ அப்படிப்பட்ட சைக்கோத்தனமான பசங்க தான் அதை போட்டுட்டு இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு வந்து அக்கம் பக்கத்தில் வந்து கதறதை பார்க்க முடியுது. சுற்றி சுற்றி கவர்மெண்ட்டில் தான் நிற்பாங்க, நான் இல்லைன்னு சொல்ல வரல. எல்லா அரசாங்கமும் இந்த போதையை ஒழிக்கிறதுக்கு இந்த விஷயமா நடந்துடக்கூடாதுன்னு தான் போராடுறாங்க. ஆனால் இப்போ சின்ன சின்ன பசங்கிட்டலாம் இது வந்து கையில் கிடைக்குது. இந்த மாதிரி கஞ்சாவாக இருக்கட்டும், ஏகப்பட்டது சொல்கிறாங்க. பவுடர்லேருந்து இந்த கூலிப்பெலாம் விற்பாங்க தெரியுமா, அதை கூட அதிகமாக போட்டால் போதை ஆகிடுது அவங்களுக்கு, அந்த லெவலுக்கு இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு சின்ன 9 வயசு தான் இந்த 6 பசங்க இப்படி பண்ணியிருக்காங்களே, அவங்க வீட்டில் அவங்களுக்கு ஒரு தங்கச்சி கூடயா இல்லை, ஒரு அக்கா கூடயா இல்லை, அவங்க அம்மா இருக்காங்கல்ல. சொல்கிறது கஷ்டமாக தான் இருக்கும்.
எல்லாத்துக்குள்ளேயும் வந்து பெண்கள் நம்மளை சுற்றி தான் இருக்காங்க. அம்மா, அக்கா, ஒய்ஃபு எல்லாமே. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு சின்ன குழந்தைய எப்படி உங்களுக்கு வந்து வேறு ஒன்றும் இல்லை, வெறி பிடிச்சி தூக்கிட்டு வந்துட்டோம், கத்தி போட்டு கொடுத்துடக்கூடாது அப்படின்னு தானே பண்ணுறீங்க. ஆனால் இப்போ உள்ள சட்டங்கள்லாம் அப்படி கிடையாது. என்ன தப்பு பண்ணாலும் அடுத்த 1 ஹவரில் கண்டுபிடிக்கிறதுக்கு உண்டான டெவலப் ஆயிடுச்சு. கவர்மெண்ட் சரி, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் சரி. இதை நம்ம யார்கிட்ட போய் சொல்கிறதுன்னு தெரியல. வழக்கம் போல் ஒரு 4 பேர் வந்து பார்த்திங்கன்னா கத்துவோம், இவங்களை தூக்கில் போடுங்க தூக்கில் போடுங்கன்னு. இந்த கேஸ் ஒரு ஓரமாக போய்கிட்டு இருக்கோம். உச்சபட்ச தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு ஏகப்பட்ட பேர் போராடிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா லாயர்ஸ் யாருமே இவங்களுக்காக ஆஜராகக்கூடாது புதுச்சேரியில் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அவங்களுக்குள்ளே பேசி வச்சுக்கதா சொல்கிறாங்க. இந்த மிருகங்களுக்கு ஆதரவாக எந்த லாயர்ஸும் வந்து ஆஜராகக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவுலேயே இருக்காங்க, அந்த கேரளா சம்பவம் மாதிரி. ஸோ என்ன நடக்குது அப்படின்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். 6 பேர்த்தையும் பிடிச்சி விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. உடலை அவங்க கைது பண்ணதுக்கப்புறம் தான் வாங்குவேன்னு சொன்னாங்க. அதே மாதிரி பாலியல் வன்புணர்வு பண்ணதுக்கு உண்டான அடையாளமும் வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் வந்து கிடச்சிக்கதா சொல்கிறாங்க. ஸோ போலீஸ் இதை அது மட்டும் இல்லாமல் புதுச்சேரியோட முதல்வர் ரங்கசாமி, அதுக்கப்புறம் டிஜிபிலாம், ஏன்னா புதுச்சேரி வந்து ஒரு சின்ன மாநிலங்க, சென்னை அளவு தான் வச்சுக்கோங்களேன், அதை விட குட்டின்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. மிகப்பெரிய பிரச்சனையாக அது மாறின காரணத்தினால அது ஒரு ஒரு சமூக பிரச்சனையாக மாறிடுச்சு. ஸோ போலீஸ் டிபார்ட்மெண்ட் டிஜிபியும் முதல்வரும் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு வராங்க. ஸோ கண்டிப்பாக அதிகபட்ச தண்டனை கிடைக்கும் அப்படின்னு நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். இன்னொரு விஷயம், இதில் வந்து வயசு கம்மியாக இருக்காங்க, ஒரு அஞ்சு பேர். ஸோ அவங்களுக்கு என்ன மாதிரி ரிசல்ட் வரப்போகுது தெரியல. நம்ம என்ன தான் வந்து பார்த்திங்கன்னா சட்டம் தான் பேசுமாங்க, நீ வயசை குறைக்கணும்னு சட்டத்தை மாற்றிட்டு அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு நம்ம சைடுலேருந்து கேட்டுக்கிறோம். நம்ம கேட்க தான் முடியும், இது நடக்காதுன்னு தெரியும். இருந்தாலும் தண்டனை கொடுத்த உடனே நிறைவேற்றணும். இவன் தான் தெரிஞ்சிச்சுல, அதிகபட்சம் அவன் 4-5 இடத்துக்கு ரெக்கமெண்ட் போவானா? ஹைகோர்ட், சுப்ரீம் கோர்ட், ஜனாதிபதி, அவ்வளோதான் தப்பு பண்ணவங்களுக்கு லிமிட்டு. ஸோ உடனே அந்த ப்ராசஸ்லாம் முடிஞ்ச உடனே உடனே தண்டனை நிறைவேற்றணும் அப்படின்னு என் சார்பாகவும் என்னை ஃபாலோ பண்ணுறவங்க சார்பாகவும் நான் கேட்டுக்கிறேன். இன்னொரு விஷயம், இந்த வீடியோ நான் பேசுறதுக்கு காரணம், சில பேர் பேசலாம், அதாவது நீங்கள் உங்கள் வியூஸுக்காக பேசுகிறீங்க, உங்கள் வீடியோக்காக பேசுகிறீங்க, உங்களுக்கு வர காசுக்காக பேசுகிறீங்கன்னு சொல்லலாம். ஆனால் விஷயம் பெருசாக ஆக தான் கவர்மெண்ட் இதை சீரியஸாக எடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ இந்தியா முழுக்க இந்த கேஸ் பேச ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் பரபரப்பு ஆனால் தான் கண்டிப்பாக ஆக்ஷன் வந்து சீக்கிரம் நடக்கும். ஏதோ என்னையால் ஒரு 1000 பேருக்கு தெரியுதுன்னா எனக்கு கண்டிப்பாக சந்தோஷம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். என்னுடைய சமூக பணியை நான் ஆட்டிட்டேன் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். களத்தில் இறங்கி போராடவோ, இப்போ உள்ள காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே ஈஸி கிடையாது. அவங்க வீட்லேயே வந்து பாடி வாங்கிட்டு போய் இறுதி அஞ்சலி செலுத்திக்கிட்டு இருக்காங்க போது இதுக்கப்புறம் கிடைக்க வேண்டிய தண்டனை மட்டும்தான் சரியாக இருக்கும். உடனே நிறைவேற்ற வேண்டும், உடனே தண்டனை கொடுக்க வேண்டும் அப்படின்னு தான் கேட்டுக்கிறோம். என்னுடைய சார்பாக ஒரு 1000 பேர்த்துக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா அவங்க ஒரு 10 பேர்த்திட்ட பேசுவாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ இதோட வீரியம், இந்த கேஸோட வீரியம் இருக்கோ அந்த அளவுக்கு தான் இதுக்குரிய ஆக்ஷனும் நம்ம வந்து எதிர்பார்க்கணும், எதிர்பார்ப்போம். கண்டிப்பாக மிகப்பெரிய இஷ்யூவாக மாறிடுச்சு. ஸோ சரியான ஒரு தண்டனை வந்து இவங்க 6 பேர்த்துக்குமே கிடைக்கும் அப்படின்னு. 6 பேரை பார்த்தா எப்படி நினைக்கிறீங்க? அந்த நம்ம ஊரில் சொல்லிட்டு தருவாங்களே பிள்ளைங்க அப்படிங்கிற மாதிரி மண்டை கிண்டை ஒரு மாதிரி சுற்றுவாங்க தெரியுமா? அவங்கள மாதிரி தான் இருக்குது. நடவடிக்கை சரி கிடையாது. தயவு செஞ்சு இந்த போதை இந்த மாதிரி இந்த விஷயத்துக்கு யாரும் அடிமை ஆகிடாதீங்க. ரொம்பவே கவனமாக இருங்க. இன்னொரு விஷயம், இப்போ உள்ள காலங்களில் பொண்ணை பார்த்து வளர்க்கணும், பொண்ணை பார்த்து வளர்க்கணும் அப்படின்லாம் பேசுவாங்க தெரியுமா? கரெக்டான வே என்ன தெரியுமா? நமக்கு பிறக்கிற பசங்களை, பையன்களை, ஆம்பளை பசங்களை வளர்க்குறதுல தான் பெரிய விஷயமே இருக்குது. சொல்லி கொடுத்து வளர்க்கணும். பெண்களை பாதுகாப்பாக வளர்க்கணும், பத்திரமா வளர்க்கணும், இந்த பிரச்சனைக்கு அப்போல்லாம் அங்கே போகாத இங்கே போகாதுன்னு சொல்லி வளர்க்கணும்னு பெண் பிள்ளைகள் பெற்ற பெற்றோர்கள் கவலைப்படுறதை விட இந்த ஆம்பளை பசங்களை பெற்றிருப்போம் தெரியுமா, அவங்க தான் அதிகமாக கவலைப்படணும். இந்த